ஆழ்வார்களிலே நான்காம் அவரான திருமழிசை ஆழ்வார் திருமழிசைங்கிற திவ்யக்ஷேத்திரத்திலே தோன்றியவர். முக்கியமா திருமலையப்பனுடைய பிரம்மோற்சவத்தை அவர் கொண்டாடி பேசியிருக்கிறார். பிரம்மோற்சவம்னு சொன்னால் பிரமனாலே நடத்தப்பட்ட உற்சவம், அதை தான் பிரம்மோற்சவம்னு சொல்லுகிறோம். ரொம்ப பெரிய உற்சவம் பிரம்மோற்சவம். கோயில்னு சொன்னா திருவிழாக்கள் நிறைய இருக்கும். அந்த திருவிழாக்களுக்குள்ளே தலையாய திருவிழான்னு ஒன்றை சொல்ல முடியும்னு சொன்னால் அந்த பெருமை பிரம்மோற்சவத்திற்குத்தான் உண்டு. அதுவும் திருவேங்கடமுடையானுடைய பிரம்மோற்சவம்னு சொன்னால் ரத கஜ துரக பதாதிகளோடே நடக்கிற பிரம்மோற்சவம். வேத ஒலியும் உண்டு, தமிழ் வேத ஒலியும் உண்டு, கலை நிகழ்ச்சிகள் உண்டு. இப்படி எத்தனை ஆர்ப்பாட்டமாக விசேஷமாக அந்த உற்சவம் கொண்டாடப்படுகிறது. அதை பத்தி திருமழிசை ஆழ்வார் ஒரு குறிப்பு நமக்கு தருகிறார். அவர் பாடியிருக்கிறார். காணலுருகின்னேன் கல்லருவி முத்துதிர ஓண விழவில் ஒலி எதிர பேணிவரு வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய் திருவேங்கடம் அதனைச் சென்று அப்படின்னு பாடுகிறார். திருமலைன்னு சொன்னாலே அருவிகள் நிரம்ப உண்டு. அந்த அருவிகள் எப்போதும் பெரிய சப்தத்தை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. திருவோணத் திருநாள், அந்த திருவோணத் திருநாளிலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருப்பல்லாண்டு பாடுகிறார்கள், அருளிச்செயல் கைங்கரியம் பண்ணுகிறார்கள், வேத பாராயணம் பண்ணுகிறார்கள், ஆடுதல் பாடுதல் அப்படிங்கிற நானாவிதமான கலை நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அதனால அந்த துவனி இருக்கிறது பாருங்கள், அது இன்னமும் பெரிதாக கேட்கிறதாம். நிறைய அருவிகள் எல்லாம் அருவிசோரான் இருக்கும் வேங்கடம், அதனால ஏற்கனவே சப்தம் கேட்டுன்னு இருக்கு. நிறைய முத்துக்கள் எல்லாம் வந்து விழறது, அந்த சப்தமும் கேட்கிறது. இன்னமும் கைங்கரிய பரர்கள் வாச்சா கைங்கரியம் பண்ணுகிறார்கள், வாக்கினாலே செய்யக்கூடிய கைங்கரியங்களை செய்கிறார்கள். அந்த சப்தம் அந்த துவனியும் நன்கு கேட்கிறது. பக்தர்கள் விரும்பி வந்து பெருமானை சேவிப்பதற்காக கூடுகிறார்கள். இப்பவும் திருமலையில பாருங்கோ, அஞ்சாம் உற்சவம் கருட சேவை சாயங்காலம் பெருமானை சேவிப்பதற்காக மூன்றாம் நாள் ராத்திரியே வந்து அந்த கேலரி மாதிரி அமைத்திருக்கிறார்களோ இல்லையோ, அங்க வந்து இடத்த பிடிச்சிடுவா. நாளன்னைக்கு சாயங்காலம் பெருமாளை சேவிக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கே வந்து அந்த இடத்துல இடத்தை பிடித்து கொண்டு பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக அமருகிறார்கள்னு சொன்னால் நமக்கெல்லாம் அந்த பக்தி உண்டானால் அந்த மாதிரி நம்மாலே சிந்தித்து கூட பார்க்க முடியாதுங்கிறது தான் நிஜம். நாளன்னைக்கு சாயங்காலம் வருகிற பெருமானை சேவிப்பதற்காக இன்றைக்கே போய் இடத்தை பிடித்து வைத்து கொண்டு அந்த குளிரிலே அங்கேயே ஒடுங்கி படுத்து கொண்டு அங்கேயே வாழ்தல், ரெண்டு நாள் முழுக்க அங்கேயே இருப்பதுன்னு சொன்னால் அவர்களுடைய பக்தியே பக்தி. அதைத்தான் திருமழிசை பிரானும் கொண்டாடுகிறார். பக்தர்கள் விரும்பி வந்து சேரப்பெற்றதான வேங்கடவா, அந்த திருவேங்கடமலையை இருப்பிடமாக உடையவனே.
அந்த திருவேங்கடமலையை இருப்பிடமாக கொண்டவனே, நீ என் நெஞ்சிலே வந்து புகுந்து விட்டாய். நீ திருமலையை விட்டுட்டு என்னுடைய நெஞ்சத்திலே வந்து புகுந்து விட்டாய். இருந்தாலும் கூட அந்த திருமலையிற் சென்று சேவிக்க விருப்பம் கொண்டிருக்கிறேன். நீ திருமலையை விட்டுட்டு என் நெஞ்சத்துக்கு வந்தாச்சு, இருந்தாலும் நீ என் நெஞ்சத்திலே வருவதற்கு சாதனமாக இருந்த பூமி அதுதானே, அந்த திருமலை தானே. அந்த திருமலையை வணங்க வேண்டும்னு ஆசைப்படுகிறேன். முக்கியமாக அந்த பிரம்மோற்சவத்தை சேவிக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறேன். ஓண விழான்னு சொன்னால் பகவான் purattasi மாதத்திலே திருவோண நட்சத்திரத்திலே திருவவதரித்தான்னு தானே பார்க்கிறோம். ஸ்ரோணா நட்சத்திரம் விஷ்ணு தேவதான்னு சொல்லுவார்கள். திருவோண நட்சத்திரம் அது விஷ்ணுவினுடைய நட்சத்திரம். விஷ்ணு திருவேங்கடமுடையான் purattasi திங்களிலே சிரவண நட்சத்திரத்திலே பெருமானுடைய ஆவிர்பாவம் அவதாரம். அதனாலே அந்த நன்னாளிலே அந்த அவபிருத ஸ்நானம்னு நடக்கிறது இல்லையோ, சக்கர ஸ்நானம்னு சொல்லுகிறார்கள். பெருங்கூட்டமாக பலரும் சுவாமி புஷ்கரணியிலே நீராடி மகிழ்வர்கள். அவவிரதம் அப்படின்னு சொல்லுகிறோம், அதை கொண்டாடி மகிழ்வர்கள். அந்த திரளிலே தானும் ஒருவனாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த ஆசையை வெளிப்படுத்துகிறார் ஆழ்வார். மத்தைய ஆழ்வார்களை காட்டிலும் உயர்ந்தவர், தலையாயவர் என்கிற சிறப்பு பெற்றவர் நம்மாழ்வார். குருகாபுரிங்கிற ஆழ்வார் திருநகரி, அந்த திவ்யதேசத்திலே அவதரித்தவர். பகவானாலே நம்முடையவர் என்று அபிமானிக்கப்பட்டவர். நம்முடைய ஆழ்வார், நம்மாழ்வார் என்று கொண்டாடப்பட்டவர். பிரபன்ன ஜன கூட்டஸ்தர் அப்படின்னு நம்மாழ்வாரை சொல்லுவார்கள். எம்பெருமானையே உபாயமாக பற்றி அவனையே அடைய வேண்டும்னு பாரிக்கிறவர்கள். அந்த திரளுக்கு ஒரு தலைவர் உண்டுன்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவர் நம்மாழ்வார். விஸ்வக்சேனருடைய அம்சாவதாரர் அப்படின்னு போற்றப்படுகிறார் நம்மாழ்வார். நம்மாழ்வாருடைய மிகச்சிறந்த ஒரு வைபவம் என்னன்னு கேட்டால், அவர் பற்பல திவ்யதேசங்களை பாடியிருக்கிறார். முப்பதுக்கும் அதிகமான திருத்தலங்களை பாடியிருக்கிறார்.
ஆனா எந்த திருத்தலத்திற்கும் போய் நின்று வணங்கி பெருமானை பாடியிருக்கிறானால் இல்லைங்கிறது தான் பதில். அவர் ஆழ்வார் திருநகரியிலே பொலிந்து நின்ன பிரான் சந்நிதியிலே புளிய மரத்து பொந்த விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கும் சென்றவர் அல்லர். அப்ப எப்படி அத்தனை திவ்யதேசங்களை பாடினார்னால், அந்த திவ்யதேசத்து எம்பெருமான்கள் ஆழ்வாரை நோக்கி வந்தார்கள், தங்களை காட்டினார்கள், தங்கள் ஊரை காட்டினார்கள், ஊரினுடைய வளப்பத்தையும் காட்டினார்கள், ஊர்ல என்ன நதி ஓடுறதுங்கிறதையும் காட்டினார்கள். ஆழ்வார் இடத்துல பாசுரம் பெற்று சென்றார்கள். இது எத்தனை பெரிய பாக்கியம்னு பாருங்க. பகவான் ஊரோட கிளம்பி ஆழ்வார் இடத்துல வர வேண்டும், தன்னையும் ஊரையும் எல்லாவற்றையும் காட்ட வேண்டும். ஆழ்வார் பாடுவார், மேலே பகவான் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்லுவான். இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அழகான பாசுரத்தை சொல்லுகிறேன். வானமாமலைங்கிற திவ்ய தேசம். வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளேன்னு பாடுகிறார். வானமாமலைன்னா நம்ம ஊர் பேருன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அந்த ஊர்ல இருக்கிற பெருமாளுக்கே வானமாமலைன்னு தான் பேரு. perumal பேர் தான் ஊருக்கு அமைந்திருக்கிறது. அது நாங்குநேரிங்கிறது ஊரினுடைய பெயர். அதுவும் நான்கூநேரிங்கிறது தான் ஊரினுடைய சரியான பெயர்னு சொல்லுவார்கள். அதைத்தான் நாங்குநேரின்னு சொல்லுகிறோம், வானமாமலைன்னும் சொல்லுகிறோம். அப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது பெருமாளுடைய பெயர் வானமாமலை என்பது. வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே, அடியேன் வணங்குதற் பொருட்டு நீ இங்கே வந்தருள வேண்டும்னு பிரார்த்திக்கிறார் ஆழ்வார். உடனே பகவான் வந்தான், இவர் பாடினார். இல்ல இல்லை, இப்படி சொல்லக்கூடாது, இன்னொரு சுவையான அர்த்தம் உண்டுன்னு நம்முடைய பெரியவர்கள் காட்டுகிறார்கள். அது என்னன்னால், இப்ப வானமாமலையேன்னு கூப்பிட்டார், பகவான் வந்தார், அடியேன் தொழ வந்தருளேன்னு இவர் பிரார்த்தித்தார், அதனால வந்தார்னு கீழே பார்த்தோம் இல்லையோ, அது அங்கனன்று அப்படின்னு சொல்லுகிறார்கள். பின்ன எப்படி நிர்வகிப்பதுன்னு கேள்வி. எப்படி அர்த்தம் சொல்லணும் அப்படின்னால், இவர் வானமாமலையேன்னு கூப்பிட்டார், அடியேன்னு சொல்லிண்டே பகவான் ஓடி வந்தாராம். இவர் கூப்பிட்ட குரலுக்கு அடியேன்னு கை கூப்பி கொண்டு பகவான் ஓடி வந்தான். அடியேன் அப்படின்னு அவர் கேட்டார், தொழ வந்தருளேன்னு இவர் சொன்னார். சேவித்தற் பொருட்டு இங்கே வா. இப்ப இதுல இன்னொன்னு பார்க்க வேண்டும். சேவித்தற் பொருட்டு அப்படின்னால் முதல்ல பார்த்த அர்த்தம் அடியேன் முன்ன வணங்கறதுக்காக நீ இங்கே வா. இப்ப இவர் வானமாமலையேன்னு உடனே அடியேன்னு perumal சொல்லிட்டார் இல்லையோ, சேவித்தற் பொருட்டு வான்னா நம்மை வணங்குதற் பொருட்டு நீ வாங்கிறது அர்த்தமாகிறது. பக்தர்களுடைய தரிசனத்திற்காக ஏங்கி இருப்பவன் தானே பெருமான்.
நம்மாழ்வாருடைய வைபவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக இந்த விஷயங்களை விண்ணப்பித்தேன். நம்மாழ்வாருக்கு திருவேங்கடமுடையானிடத்திலே அலாதி பிரியம். கைங்கரிய பிரார்த்தனையை அந்த பெருமானிடத்திலே செய்கிறார் ஆழ்வார். சரணாகதியை அந்த பெருமானிடத்திலே அனுட்டிக்கிறார் ஆழ்வார். திருவிருத்தம்ங்கிற திவ்ய பிரபந்தம் ஆழ்வாருடைய பிரதம பிரபந்தம். அதிலேயும் திருவேங்கடமுடையானை பாடியிருக்கிறார். இந்த திருவிருத்தத்துக்கே என்ன ஏத்தம் அப்படின்னால், பக்கழ சொன்ன இல்லையோ, கோயில் திருமலை பெருமாள் கோயில்னு மூன்று திருத்தலங்கள் முந்துர முன்னம் முக்கியமானவர்களாக நம்மாலே கொண்டாடப்படுகின்றனன்னு சொன்னேனே, ஏன் அந்த பெருமை இந்த மூன்று திருத்தலங்களுக்கு மட்டும் நாள்? இந்த மூன்று திருத்தலங்களைத்தான் பிரதம பிரபந்தத்திலே நம்மாழ்வார் பாடுகிறார், திருவிருத்தத்திலே பாடுகிறார். அவர் திருவேங்கடமலையையும் பாடியிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு பாட்டு. அந்த பாட்டினுடைய அர்த்த விசேஷங்களை அனுபவிப்போம். காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்னநாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். மான்குன்னமேந்தி தன்மாமலை வேங்கடத்தும்பர் நம்பும் சேன்குன்னம் சென்னு பொருள் படைப்பான் கத்த திண்ணனவே. முதல்ல பதவுரை, அதை பார்க்கலாம். குன்றம் நாடர் மலைகளை உடைத்தான நாட்டுக்கு தலைவரான நாயகர். இந்நாள் இன்றைய தினத்தில் பயில்கின்றன பலவாறாக நடத்துகின்றவையான காண்கின்றனகளும் காணப்படுகிற செய்கைகளும் கேட்கின்றனகளும் கேட்கப்படுகிற சொற்களும் காணில் ஆராய்ந்து பார்க்குமிடத்து பான் இதெல்லாம் வெளி உபசாரமாகத்தான் தெரிகிறது. இதெல்லாம் இந்த மிக்க உபசாரமெல்லாம் மான்குன்னம் ஏந்தி மாட்சிமை தங்கிய கோவர்தனகிரியை இளைப்பின்றி எடுத்த கண்ணபிரானது தன்மாமலை வேங்கடத்து குளிர்ந்த சிறந்த திருவேங்கடமலையின் உம்பர் நம்பும் மேலுலகத்தாராலே விரும்பப்படுகிற சேண்குன்னம் உயர்ந்த சிகரத்தை சென்று போய் அடைந்து பொருள் படைப்பான் பொருளீட்டி பொருளீட்டுதற் பொருட்டு கற்ற திண்ணனவு அறிந்தோம். புதிதாக அபியசித்த வலிமையின் செயல் என்று தெரிந்து கொண்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்கும், பலது புரியாதாதத்தான் இருக்கும். இப்போ அர்த்தம் சொன்னா புரிஞ்சுடும் பாருங்கோ. தலைவன் பொருள் வயிற் பிரிதலை குறிப்பாலறிந்த தலைவி தோழிக்கு கூறுதல் இது. காஞ்சியை பிரதிவாதி பயங்கரம் மகாவித்வான் அண்ணங்கராச்சாரிய சுவாமி திவ்யார்த்த தீபிகைங்கிற ரொம்ப உயர்ந்த ஒரு வியாக்கியான கிரந்தம் அதை அனுகிரகித்திருக்கிறார். அதன் துணை கொண்டுதான் இப்போது நாம் இதனை பார்த்து வருகிறோம். தலைவன் பொருள் வயிற் பிரிதலை குறிப்பாலறிந்த தலைவி. அது என்ன பொருள் வயிற் பிரிதல் அப்படின்னால், பொருள் சம்பாதிக்கிறதுக்காக அவர் எங்கேயோ வெளியில போகிறார். தனத்தை சம்பாதிக்கணுங்கிற ஆசையின் பொருட்டு தலைவர் வெளியிலே செல்லவிருக்கிறார்.
அப்ப தலைமகள் அதை தெரிஞ்சுன்னுட்டா, அவர் என்னை விட்டு நீங்கி பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியிலே போக போகிறாருங்கிறத புரிஞ்சுன்னுட்டா. தோழிக்கு சொல்லுகிறாள், அவர் நீ செய்யறதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்கியா, நன்னா கவனிச்சு பார், புதுசு புதுசா நிறைய பண்றார். என்ன புதுசா பண்றாருனால் என்னை ரொம்ப கொஞ்சறார், ரொம்ப ஸ்லாகிக்கிறார், என்னை ரொம்ப கொஞ்சின்னு இருக்கார், ரொம்ப ஸ்லாகிக்கிறார். அதிலேயே தெரிகிறது அவர் ஏதோ என்னை விட்டுட்டு நீங்கி போக போறார் போல் இருக்கு. கண்ணே மணியேன்னெல்லாம் கூப்பிட்டு இருக்கார், கட்டி அணைக்கிறார், முத்தமிடுகிறார், வழக்கத்துக்கு மாறா நிறைய பண்ணிட்டு இருக்கார். இந்த நாள்ல சொல்றாள் இல்லையோ, அளவுக்கு அதிகமா ஐஸ் வச்சாலே தெரிஞ்சுட்டு விடுறோம் இல்லையோ, என்ன காரியம் ஆகணும், என்ன பண்றதா இருக்கீர் அப்படின்னு கேட்கிறாள் இல்லையோ, அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கார். அவர் பொருள் சம்பாதிக்கிறதுக்கு வெளியில போக போறாருன்னு தெரியறது அப்படின்னு சொல்லுகிறாள். இங்க ஒரு ஆக்ஷேபம் எழுகிறது. என்னென்னால், தலைவர்னா அவர் எப்படி இருக்க வேண்டும்? எல்லாவற்றாலும் நீக்கமர அத்தனையும் அவரிடத்துல நிறைந்திருக்க வேண்டும், எல்லாவற்றாலும் நிரம்ப பெற்றவராக அவர் இருக்க வேண்டும். பணங்காசுக்கு குறைய இருக்கக்கூடாது. இப்ப பொருள் சம்பாதிக்கிறதுக்கு வெளியில போறாருன்னு சொன்னால் அப்ப ஏதோ குறைபாடு இருக்கு, அவர்கிட்ட பணம் காசு இல்லைன்னு தானே ஆகிறது. எப்ப பணம் காசு இல்லையோ அவர் எப்படி அத்தனை சிறந்த தலைவராக கொண்டாடப்படுவார் பின்பு? கேள்வி அழகான கேள்வி. அதுக்கு சமாதானம் சொல்றா பாருங்கோ. இல்ல இல்ல, அவர்கிட்ட ஒன்றும் பணம் காசுக்கெல்லாம் ஒன்றும் குறைவே கிடையாது. ஆனா அதெல்லாம் பெரியவர்கள் சம்பாதித்தது, அவர்களுடைய முன்னவர்கள் சம்பாதித்தது. அவர்கள் சம்பாதித்த காசை வச்சுண்டு அதுல உட்கார்ந்து சாப்பிடுவதுங்கிறது இவருக்கு இழுக்காக இருக்கிறதாம். அதனால இவர் என்ன சொல்றார், நிறைய பணம் காசெல்லாம் எங்க அப்பா தாத்தாலாம் கொடுத்துட்டு போயிருந்தாலும் அதுல உட்கார்ந்து சாப்பிடுவதுங்கிறது இழுக்கு, அதை நான் செய்ய மாட்டேன். அதனால சம்பாதிப்பதற்காக வெளியிலே போக வேண்டும் என்று நான் சிந்தித்திருக்கிறேன், வெளியிலே போக வேண்டும் என்று நான் எண்ணி இருக்கிறேன் அப்படின்னுட்டு அவருடைய அபிப்பிராயம் இருக்கிறது. அதனால தான் பொருள் சம்பாதித்தற் பொருட்டு அவர் வெளியிலே போகிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இந்த இடத்துல பாருங்கோ, நாயகன் நாயகியை பிரிந்து செல்ல நினைக்கும் போது அந்த நினைவை வாய்விட்டு சொல்லாமல் மறுபடியும் தான் திரும்பி வருமளவும் அவள் நினைத்து ஆற்றி ஆறியிருக்கும் பொருட்டு அவளிடத்துல சில பணிவான செய்கைகளை செய்வதும் சில பணிவான சொற்களை சொல்வதும் வழக்கம். அப்படின்னா என்னன்னா, அடுத்தடுத்து அணைத்து கொள்ளுதல், ஓயாது அவளை கொஞ்சுதல், காலை பிடித்தல், கையை பிடித்தல், கும்பிடுதல், அஞ்சலி செய்தல், உன்னை விட்டு ஒரு பொழுதும் பிரியேன், பிரிந்தாலும் தரிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்றார். உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன் பிரியவே மாட்டேன் திரும்ப திரும்ப சொல்றாருனால் இப்ப விட்டுட்டு எங்கேயோ போக போறாருன்னு அர்த்தம். இல்லைன்னா அதை அத்தனை வாட்டி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதே. திரும்ப திரும்ப அதை சொல்லும் போதே புரிந்து கொண்டு விடுகிறாள் தலைமகள். அதை பார்த்துட்டு தான் தலைமகள் சொல்றார், இதற்கு முன்பு இவர் இப்படிப்பட்ட செய்கைகள் செய்ததில்லை, இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொன்னதில்லை, இப்போது புதுசா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் பார்க்கும் போதே புறப்பூச்சாக தெரிகிறது. வெளியில பூசினா போல வார்த்தைகள், உள்ளுக்குள்ள உண்மையாக அத்தனையும் தெரியவில்லை. இவர் எங்கோ போக போகிறார் போல் இருக்கிறது. இந்நாள் என்றதனால் முன்பு இப்படி வரம்பு கடந்த செயல்கள் இல்லாமை விளங்கும். இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் பண்ணினதே கிடையாது. பயில்கின்றன என்னதனால் ஒரு கால் செய்ததையே மீண்டும் பல கால் செய்வதும், ஒரு கால் சொன்னதையே மீண்டும் பல கால் சொல்லுவதும் தோன்றும். பான் குன்ற நாடர் என்ற விடத்து பான் என்பதை தனி முற்றாக நிறுத்தி உரைப்பதும் குன்றத்திற்கு அடைமொழியாக்கி உரைப்பதும் உண்டு. இப்ப அர்த்தம் பாருங்கோ. பான்னால் பாணருடைய தொழில் என்றபடி சங்கீதம் பாடி புகழ்வோருக்கு பாணர் என்று பெயர். சங்கீதம் பாடி புகழ்பவர்கள் பாணர்னு சொல்லுகிறோம். இந்த பழைய நாளெல்லாம் குடுகுடு பாண்டிகள்னு வருவா. வாசல்ல எதையோ அவர்கள் குடு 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 குடுன்னு விட்டு அந்த உடுக்கை அடித்துக்கொண்டே வருவார்கள். நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லுவார்கள். நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லிட்டே வராளோ இல்லையோ, கேட்கறதுக்கு அத்தனை சுவாரஸ்யமா மக்கள் எல்லாம் கூடுவார்கள். அந்த மாதிரி அவர்கள் என்ன வார்த்தை பேசுவார்கள்னா ஏதோ வேஷம் கட்டி பேசுற வார்த்தை. சந்தோஷப்படுத்தினா இவன் நாலு காசு அதிகம் தரப்போறாங்கிறதுக்காக அவர்கள் ரொம்ப ஆனந்தமாக பாடுவார்கள். அந்த மாதிரி வேஷம் கட்டி பாடுகின்ற பேசுகின்ற குடுகுடுப்பாண்டிகளை போலே இவரும் புறப்பூச்சாக என்னை போல அழகி உண்டான்னு கொண்டாடுறார், என்னை கட்டி அணைத்து கொள்ளுகிறார், உச்சி மோந்து முத்தமிடுகிறார், இதெல்லாம் செய்கிறார். எல்லாம் என்னமோ எனக்கு ஏமாத்துற வேலையாவே பட்டுண்டு இருக்கு அப்படின்னு அந்த தலைமகள் சொல்லுகிறாள். அதற்கு மேலே இந்த பான்குன்ன நாடர் பாட்டு பாடுறவா செய்கிறா போலே இவர் செய்து கொண்டிருக்கிறார், உபசாரத்துக்காக செய்கிறார். அவர் சொல்லும் வார்த்தைகளும் செய்யும் செய்கைகளும் வேஷம் கட்டி ஆடுகிறா போல இருக்கிறதே தவிர உண்மையான அன்பு தூண்ட செய்யறா போல இல்லவே இல்லை. பான் குன்றம். அடுத்தது இன்னொன்னு பாருங்க, வண்டுகளின் இசைப்பாட்டை உடைய மலை. இப்ப பான்னு சொன்னால் வண்டுகள், அந்த வண்டுகளுடைய இசைப்பாட்டு அது எங்கும் அந்த ரீங்காரம் ஒலி கேட்டுண்டே இருக்கு. அப்படிப்பட்ட மலை, மலைகள் நிரம்பிய நாட்டுக்கு தலைவனாய் இருப்பது நாயகனுக்கு சிறப்பு. அதனாலதான் குன்ற நாடர் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சுவாபதேசம் காட்டுறா உள்ளுரை பொருள் பாருங்கோ. தலைமகனான எம்பெருமானும் திருவத்தி மாமலை, திருவேங்கடமலை, திருமாலிருஞ்சோலமலை, திருமெய்யமலை, அப்படி பல திருமலைகள் விளங்கப் பெற்ற நாட்டுக்கு தலைவன்கிறது உணரத்தக்கது. பகவானும் குன்றநாடன் தானே. ஏன் அப்படின்னால் திருவேங்கடமலையில இருக்கார், திருவத்திமாமலையில இருக்கார், திருமாலிருஞ்சோலமலையில இருக்கார், திருமெய்ய மலையாளானுட்டு திருமெய்ய மலையாளனாக பெருமான் விளங்குகின்றான். இது உள்ளுரை பொருள். அதுக்கு மேலே மான்குன்னமேந்தி தன்மாமலை வேங்கடத்து, ஒரு மலையை மேலெடுத்தும் ஒரு மலையில் மேல் நின்னும் சமயோசிதமாக உயிர்களை காத்தருள்வன் எம்பெருமான். ரொம்ப அழகான அர்த்தம். குன்னம் எடுத்தார் பெருமான்.
குன்னு குடையாவிடுத்தாய் குணம் போத்தி ஆண்டாள் பாடுறாள் இல்லையோ, அந்த குன்றின் கீழே பலரும் வந்து ஒடுங்கினார்கள். எல்லாரையும் பகவான் தானே காப்பாற்றி இருக்கிறான், கோ கோபாலர்களை எல்லாம் ரட்சித்திருக்கிறான் இல்லையோ. மலையை தூக்கி காப்பாத்தினதும் உண்டு, மலை மேல் நின்று காப்பாற்றுவதும் உண்டு. திருவேங்கடமுடையானுக்கு பெருமை என்ன? அந்த மலை மேலே நின்று கொண்டு நம்ம அத்தனை பேரையும் அனுகிரகிக்கிறான் பெருமான். நம்மாழ்வாரே சொல்லுகிறார், பகவான் நின்ன வேங்கடம் நீணிலத்துள்ளது சென்று தேவர்கள் கை தொழுவார்களேன்னு சொல்றார். பகவான் மேல நிற்கிறார், தேவர்களுக்கும் ரொம்ப கிட்டக்க நிக்கிறா போல இருக்கு, நமக்கும் ரொம்ப கிட்டக்க நிக்கிறா போல இருக்கு. அதனால தான் நடுவுல நின்றுட்டு இருக்காராம். தேவர்களையும் விட்டுட முடியாதே. இப்போ ஒரு தாயார் இருக்கிறாள், ஒரு குழந்தைய தூக்கிட்டு இருக்கா, ஒரு குழந்தை கையை பிடிச்சிட்டு இருக்கா. கையை பிடிச்சிட்டு இருக்கிற குழந்தை பெரிய குழந்தை, தூக்கிட்டு இருக்கிற குழந்தை சின்ன குழந்தை. ரெண்டுத்துக்கும் முகம் காட்டணுமோ இல்லையோ? இல்லைன்னா இந்த நாள்ல இதெல்லாம் சொல்றாள் இல்லையோ, ஒரு குழந்தையின் இடத்துல அதிகமான அன்பை செலுத்தினா இன்னொரு குழந்தையினுடைய முகம் வாடி போகிறது. அதுவும் பெரிய குழந்தைகள் இருக்கு பாருங்க, கேட்டா கதை கதையா சொல்லுவா, ஐயோ ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தையெல்லாம் பிறந்த பிற்பாடு எங்க அம்மா எங்களை கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாள் இல்லையோ. சின்ன குழந்தைகள்ட்ட அவ சொல்லுவா, என்ன இருந்தாலும் பெரிய பிள்ளை தான் எங்க அம்மாக்கு அப்படின்னு. அந்த குழந்தைகள் அவர்கள் வைக்க வேண்டிய அந்த ஒப்பாரியும் அவ வச்சுட்டு போடுவா, எங்களுக்கு இத்தனை கஷ்டம் இருக்கு அத்தனை கஷ்டம் இருக்குன்னுட்டு. இல்லைன்னு தெரிஞ்சது என்னன்னா வாழ்க்கைன்னா கஷ்டம் இருக்குத்தான் இருக்கு, அது தெரிஞ்சுக்கிறோம் இல்லையோ. அப்ப அந்த தாயார் என்ன பண்ணுவாள்? அவளை கேட்டா அவ என்ன தெரியுமா சொல்லுவா, ஐயோ நான் பெத்த குழந்தைகள்ல இந்த குழந்தை வசத்தி இந்த குழந்தை மட்டம்னு நான் நினைக்க கூட முடியுமா என்னாலே? எனக்கு எல்லா குழந்தைகளும் ஒன்றுதான். எல்லா தாயார்களும் அப்படித்தான் சொல்லுவா. நம்புறதுக்கு தான் குழந்தைகள் தயாரா இருக்காது. அப்ப அந்த தாயார் என்ன பண்ணுகிறாள்? கையில பிடிச்சிட்டு இருக்கிற குழந்தை அதற்கும் முகம் காட்டி பேச வேண்டி இருக்கிறது, தூக்கிட்டு இருக்கிற குழந்தை அதற்கும் முகம் காட்டி பேச வேண்டி இருக்கிறது. அப்படித்தான் திருவேங்கடமலையிலே நின்று கொண்டு வானுரையும் தேவர்களுக்கும் முகம் காட்டுகிறான் பெருமான், கீழே இருக்கிற நமக்கும் முகம் காட்டுறார். அதுக்கு தான் நடுவுல நின்றுட்டு இருக்காருன்னுட்டு ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிர்வாகம் உண்டு. வானுரையும் தேவர்களுக்கும் முகம் காட்டுகிறான் பெருமான், கீழே இருக்கிற நமக்கும் முகம் காட்டுறார். அதுக்கு தான் நடுவுல நின்றுட்டு இருக்காருன்னுட்டு ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிர்வாகம் உண்டு. அப்ப மான்குன்னமேந்தி தன்மாமலை வேங்கடத்து, ரொம்ப குளிரருவி வேங்கடம், குளிர்ந்த சோலைகளை உடைத்தான அந்த க்ஷேத்திரம் இருக்கிறதே, அதைத்தான் சொல்லுகிறார். உம்பர் நம்பும் வேங்கடத்து சேண்குன்னம், எல்லா உலகங்களுக்கும் மேற்பட்டதான பரமபதத்திலே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் கூட விரும்பி விரைந்து வந்து தொழுவதற்கு சமீபமாம்படி உயர்ந்ததும் சிறந்ததுமாயுள்ள திருமலை சிகரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல அர்த்தமாக விளங்குகிறது. மலையேறி எலி பிடிக்க வேண்டி என்னை பிரிந்து போக கருதுகின்றீரோ என்கிற பரிகாசம். அழகான அர்த்தம் பாருங்க. விட்டுட்டு போறேங்கிற அருளிய தலைமகன் போ போறதா இருக்கார். இப்போ பொருள் சம்பாதிக்கிறதுக்கு போ போறாருன்னா, ஆமா மலை எதுக்கு இப்ப மலை த மலை தேடி போய் மலை மலையா போய் என்ன பண்ண போறாருன்னா எலி பிடிக்க போயிட்டு இருக்கார் அவர். என்னை விட்டுட்டு போறதுங்கிறது எனக்கு அப்படித்தான் இருக்கு. அந்த பொருளை சம்பாதிச்சு என்ன செய்ய போகிறீர்? நான் தான் பொருள்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தீரே, மிகச்சிறந்த பொருளே நீதான்னு சொல்லி கொண்டிருந்தவர் இன்னைக்கு நம்ம விட்டுட்டு பொருள் தேட போகிறாருன்னால் அவர் மலைமலையா போய் மலையேறி எலி பிடிக்க போறார் போல் இருக்கு அப்படின்னு பரிகாசம் செய்கிறாள். இப்பாசுரம், இந்த பாசுரம் தோழியை நோக்கி கூறியதாக தலைமகள் கூறியதாகவும் கொள்ளலாம்.
தலைவனை நோக்கியே தலைவி சொன்னதாகவும் கொள்ளலாம். தலைமகன் பொருள் வயிற் பிரிவறிந்த தோழி தலைவனை நோக்கி கூறியதாகவுமாம். எப்படிலாம் அர்த்தம் காட்டுறா பாருங்க. ஒரு தலைமகள் தன் தோழியின் இடத்துல பேசுறா போலையும் வச்சுக்கோங்கோ, தலைமகள் தலைவனை பார்த்தே சொல்றதாகவும் வச்சுக்கோங்கோ, தலைமகளுடைய உள்ளத்தை அபிப்பிராயத்தை அறிந்திருக்கும் அவளான அந்த தோழி அவள் தலைவனை பார்த்து சொல்லுவதாகவும் கொள்ளலாம். இப்ப சுவாபதேசம் மட்டும் பார்க்கலாம், ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம். ஆழ்வார் எம்பெருமானுடைய பிரிவை ஆற்றாது வருந்தி இருந்த நிலையிலே தம்மை ஆற்றுவித்த அன்புடைய பாகவதர்கள் பின்பு பரம்பொருளை தேடி பெறும் பொருட்டு திவ்யதேச யாத்திரையில் அபேட்சை உடையராய் திருவேங்கடத்துக்கு செல்லத் தொடங்கியதை அறிந்த ஆழ்வார் அவர்களின் பிரிவை ஆற்றாமையால் அருளி செய்த வார்த்தை இது என்னலாம் சுவாபதேசத்தில். நல்லா புரியுற மாதிரியே இப்ப பார்க்கலாம். பகவானுடைய பிரிவை ஆற்றாது வருந்தி இருக்கிறார் ஆழ்வார். சம்ஸ்லேஷம் விஸ்லேஷம்னு சொல்றாள் இல்லையோ, சம்ஸ்லேஷம்னா சேர்ந்திருக்க பெருகை, விஸ்லேஷம்னா பிரிந்திருக்கிற காலம். அந்த விஸ்லேஷ தசை. அப்ப ஆழ்வாருக்கு ஆறுதலாக இருந்தவர்கள் பாகவதர்கள். அந்த அடியவர்கள் பக்கத்திலே இருந்து பெருமானுடைய குணானுபவங்களை பண்ணி ஆழ்வாரை காத்தார்கள். அவள்னா அதுக்கப்புறம் பகவானை சேவிக்கிறதுக்குன்னு இப்ப திருவேங்கடமலைக்கு போறோம்னு கிளம்பி போகிறார்களாம். அதை பார்த்து ஆழ்வாருக்கு வருத்தம் ஏற்படுகிறது. இந்த பாகவதர்கள் கூட இருந்தார்கள், நமக்கு ரொம்ப தெம்பாக இருந்தது, உசாத்துணையாக இருந்தார்கள். உசாத்துணைனா பேச்சுக்கு கூட துணைக்கு இருக்கிறது, அப்படி இருந்தார்கள். இப்படி கிளம்பி போறாளே அப்படிங்கிற அந்த மன வருத்தத்தாலே பாடியதாகவும் இந்த இடத்திலே கொள்ளலாம் அப்படின்னு சுவாபதேசம் காட்டுகிறார்கள். ஆழ்வாரை பிரிந்து போகலுத்த பாகவதர் இவர் அனுமதி பெற்று விடை கொள்ள வேண்டி இவர் பக்கலிலே பலவாறு பணிந்து வணக்கத்தோடு சில வார்த்தைகள் விண்ணப்பம் செய்ய இது இவர்கள் பிரிவுக்கு அடியாம். இப்ப கீழே என்ன பார்த்தோம்? தலைமகன் உன்னை போல அழகிய உண்டா, உன்னை போல சமத்து உண்டான்லாம் கொண்டாடினார். ஏன் கொண்டாடுறார்? விட்டுட்டு போக போறார், கொண்டாடுறார். இப்ப சுவாபதேசம் பாருங்க, உள்ளுரை பொருள். அது என்னன்னா, ஆழ்வார் இடத்துல பாகவதர்கள் எல்லாம் வந்து ஆழ்வாரை ரொம்ப கொண்டாடுகிறார்கள். ஆழ்வார் புரிஞ்சுட்டார், விட்டு பிரிஞ்சு போகிறா போல் இருக்கு, திருவேங்கடமலைக்கு போகணும்னு நேற்று பேசின்னு இருந்தது என் காதுல விழுந்தது, அதுக்குத்தான் நம்ம இப்படி கொண்டாடி பேசுகிறார்கள் போல் இருக்கிறதுன்னு ஆழ்வார் புரிந்து கொண்டு பொறுத்தருளாமல் இவர்கள் பணிவுகள் எல்லாம் பாணர் செயல் போலே வெளிக்காட்டாக உள்ளன. வெளிக்காட்டாக உள்ளனன்னா சும்மா வெளிவேஷத்துக்குன்னு இருக்கா போல இருக்கு. இதன் அபிப்பிராயம் அறிந்தோம் என்பது முன்னடிகளிலே உரையும். இப்பாகவதர் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் என்கிறபடியே திருமலையை இடமாக கொண்டு வாழ நினைத்தவர்களாதலால் இவர்களை குன்றநாடர் என்கிறது. பாகவதர்களும் குன்றநாடர்கள் என்னால் வேங்கடத்தை பதியாக வாழ வேண்டும்ங்கிற விருப்பம் இருக்கிறவர்கள். குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் சென்னுசேர் திருவேங்கடமாமலையிலே நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் உயர்ந்த சிகரத்தை சென்று சேர்ந்து அங்கு வைத்தமாநிதியாம் மதுசூதனை பெறுதற்கு துணிந்த துணிவே இது. அவர் நிதி தேடி போறாருலாம் பார்த்தோம் இல்லையோ, இவர்கள் பகவானை நாடி போகிறார்கள் பாகவதர்கள். அப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய அர்த்தம் என்ன? சுலபமா சொல்லுங்க சுவாமி, இவ்வளவு நேரம் சொன்னது புரிஞ்சா போலவும் இருக்கு, புரியாதா போலவும் இருக்குன்னால் சுலபமான அர்த்தம் இதுதான். பாகவதர்களோட கூடியிருக்கிற அந்த இருப்பு இருக்கிறதே அது ரொம்ப சிறந்தது. அந்த இருப்பொழிய வேறு எம்பெருமான் உகந்தருளின திவ்ய தேசத்திற்கு போக நினைப்பதும் கூட தவறு. அடியவர்களோட கூடியிருப்பதுங்கிறது அத்தனை உயர்ந்ததுங்கிற அந்த பாகவத சகவாசத்தினுடைய சிறப்பு இந்த பாட்டாலே சொல்லப்படுகிறதுன்னு காட்டுகிறார்கள். இப்ப ஆழ்வார் திருவேங்கடமுடையானிடத்திலே கைங்கரிய பிரார்த்தனை பண்ணினார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரலருவி திருவேங்கட தெழில்கொள் சோதி எந்த தந்த தந்தைக்கேனுட்டு பாசுரம் சிந்து பூ மகிழும் திருவேங்கடம்னு பாடுகிறார். சமன்கொள் வீடு தரும் தடங்குன்னம்னு பாடுகிறார். குன்னமேந்தி குளிர்மழகாத்தவன் அன்னுஞாலம் அளந்தபிரான் பரன் சென்னுசேர் திருவேங்கடமாமலை ஒண்ணுமே தோழ நம்மின ஓயுமேன்னு பாடுகிறார். இன்னொன்னு சொல்றார் பாருங்கோ, ஈசன் வானவர் கென்பனென்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு நீசனே நிறையொன்னுமிலே நென்கண் பாசம் வைத்த பரஞ்சுடச் சோதிக்கே. ரொம்ப அழகான பாட்டு. எல்லாம் ஈசன் வானவர்க்கென்பனென்னால் அது தேசமோ, வானவர்களுக்கெல்லாம் தலைவன் பெருமான், வானவர்களுக்கெல்லாம் தலைவன் பெருமான்னா இதெல்லாம் ஒரு பெருமையாங்கிறார் ஆழ்வார். என்ன சுவாமி இப்படி சொல்லிட்டீரே, ஒரு பக்தர் இப்படி சொல்லலாமா? எல்லார காட்டிலும் பகவான் உயர்ந்தவன்னா அது அவனுக்கு பெருமைதான் என்னால் அது பெருமை கிடையாது. எல்லாரை காட்டிலும் உயர்ந்தவனாக இருந்து வைத்தும் அறத்தாழ்ந்தவனான என்னிடத்திலே அன்போடு இருக்கிறார் பாருங்கள், அதுதான் சிறந்தது, அதுதான் கொண்டாடத் தகுந்ததுன்னு சொல்லுகிறார். இப்படி திருவாய்மொழியிலே கைங்கரிய பிரார்த்தனையும் உண்டு. சரணாகதி அகலகில்லே நிறைமென் அலர்மேல் மங்க உரைமார்வா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லாபடியேன் முன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேனுட்டு தாயாரை முன்னிட்டு கொண்டு சரணம் பத்துகிறார் பெருமானை. ஆழ்வார் காட்டிய வழியிலே நாமும் திருச்சுகனூர் பத்மாவதி தாயார் அவளை சேவிச்சுட்டு தானே மலைக்கு போறோம். திருச்சானூர் தாயாரை சேவிச்சுட்டு மலைக்கு போகிறோம் இல்லையா? அப்படி தாயாருடைய அந்த அனுமதியை பெற்றுக்கொண்டு அவளுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு திருவேங்கடமுடையானுடைய இன்னருளுக்கு பாத்திரபூதர்களாக ஆகுவோமாக.